Cinefield dot com. Entertainment is what we do, what we do, what we do.
Sun டிவியில் ஒளிபரப்பான கல்யாண பரிசு, விஜய் டிவியில் ஒளிபரப்பான பாவம் கணேசன், இந்த மாதிரி ரெண்டு சீரியல்ஸ்ல நடிச்சது மூலமா சின்னத்திரை மக்கள் கிட்ட பிரபலமானவங்க நடிகை நேஹா கவுடா. தமிழ்ல மட்டும் இல்லைங்க, கன்னடத்திலும் சில சீரியல்ஸ்ல நடிச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டாவது வருடம் சந்தன் கவுடா அப்படின்றவங்கள திருமணம் செய்துக்கிட்டாங்க. ஆறு வருஷங்களுக்கு அப்புறமா கடந்த வருஷம் இவங்களுக்கு பெண் குழந்தை பிறந்தது. குழந்தை பெற்றுக்கிட்டதுக்கு அப்புறமா நடிப்புல இருக்க விலகி இருக்க இவங்க ரீசெண்டா யூடியூப் சேனலுக்கு ஒரு பேட்டி கொடுத்திருக்காங்க. தன்னுடைய சின்ன வயசுல நடந்த கொடுமைகள் பத்தி பேசியிருக்காங்க. இவங்க ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் படிக்கும் போது அந்த கொடூரமான சம்பவம் நடந்திருந்தது. ஒரு நாள் என்னோட அம்மா என்னை தூங்க வச்சுட்டு வெளியே போயிட்டாங்க. வீட்டுல பாட்டி மட்டும்தான் இருந்தாங்க. தூங்கி எந்திரிச்சதும் அம்மாவை தேடி வீட்டை விட்டு வெளியே போனேன். அப்போ அங்க வந்து ஒரு நபர் எனக்கு உன் அப்பாவை தெரியும், உனக்கு வாங் வாட்ச் வாங்கி தரேன் வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாரு. நானும் அவரை நம்பி போனப்ப என்ன ஒரு வாட்ச் கடைக்கு போயிட்டு கதவை மூடி என்கிட்ட மோசமா நடக்க ஆரம்பிச்சான். நான் என்ன நடக்குதுன்னு தெரியாம அழுக ஆரம்பிச்சதுமே அழாதன்னு கத்தியை கட்டி மிரட்டி அடிச்சான். அதுக்கப்புறமா எப்படியோ நான் அவன் கிட்ட இருந்து தப்பிச்சு வெளியே வந்துட்டேன். சில வருஷம் கழிச்சு பள்ளியில ஆசிரியர் குட் டச் பேட் டச் பத்தி சொல்லும் போதுதான் எனக்கு அப்ப நடந்த கொடுமை வந்து தெரிஞ்சு அழுக ஆரம்பிச்சேன். அந்த மோசமான சம்பவத்தை மறக்க முடியல. இப்ப நினைச்சாலும் பயமா இருக்கு. அப்பா கிட்ட இதை பத்தி சொன்னப்ப அவர் இந்த விஷயத்த நல்ல முறையில கையாண்டு என்ன தைரியப்படுத்தினாரு. இதே மாதிரி நிறைய சின்ன பிள்ளைங்களுக்கும் இந்த மாதிரியான மோசமான சம்பவங்கள் நடந்துகிட்டு தான் இருக்கு. சில குழந்தைகள் பயந்து வீட்டுல சொல்ல மாட்டாங்க. சில நேரத்துல வீட்டுல சொன்னா கூட எதிர்காலத்தை மைண்ட்ல வச்சுட்டு அதை வெளியே சொல்லாம மூடி மறைச்சிருவாங்க. இதனால எந்த பயமும் இல்லாம மேலும் க- குழந்தைகள் வந்து தொல்லை பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.